ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல பார்க்கக்கூடியது செப்டம்பர் 7ஆம் தேதியான சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை பற்றியும், விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகரம் ராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகநிலைகள் ஜோதிடத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததும் கூட. ஒவ்வொரு நாட்களிலும் கிரகங்களுடைய மாற்றங்கள், சேர்க்கை போன்றவற்றின் காரணமாக நல்ல ஒரு மாறுதல்களானது ஏற்படும். இதன் மூலமாக தான் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல ஒரு பலன்களும் தீய பலன்களும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், மேலும் இந்த நாட்களை எளிமையாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே பதிவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தியை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். முழு முதற் கடவுளாக போற்றப்படக்கூடியவர் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப எளிமையான கடவுள். மற்ற எல்லா கடவுள்களையும் விட இவரை வழிபாடு செய்யக்கூடிய விதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக தான் இருக்கும். சொல்லப்போனால் இவருடைய இருப்பிடம் கூட ரொம்பவே எளிமையானது தான். குளத்தங்கரை, ஆற்றங்கரை, அரச மரத்தடி அப்படின்னு எல்லாருமே எளிமையாக போய் வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல தான் இவர் வந்து வீற்றிருப்பார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய தெய்வீக குணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் விநாயகர் சதுர்த்தி. பொதுவாகவே ஒவ்வொரு கடவுள்களுக்கும்னு தனித்துவமான கிழமை, திதி, நட்சத்திரம் எல்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை எவ்வளவு உகந்தது, சஷ்டி திதியானது எவ்வளவு சிறப்பானதோ அதே போல தான் விநாயகர் பெருமானுக்கு சதுர்த்தி திதியும் புதன்கிழமையும். ஸோ இந்த விநாயகர் பெருமானை சதுர்த்தி நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நம்மளுடைய வினைகள் எல்லாமே நீங்கி இன்பங்களானது பிறக்கும். இவரோட தொடர்ந்து வழிபாடு செய்வதால் திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்களுக்கு, மேலும் வேலை, தொழில் அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே இவரை வழிபாடு செய்யலாம். சொல்லப்போனால் டெய்லியுமே நம்ம செய்யக்கூடிய அன்றாட வேலைகளுக்கு முன்பு விநாயகரை வழிபட்டுட்டு அப்புறமா செய்யறதுனால சிறப்பான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இவருக்கு ரொம்பவே உரிய நாள்லாம் சதுர்த்தி நாள் தாங்க. மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு ரெண்டு சதுர்த்தியானது வரும். இதில் எதை நீங்கள் சூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. ஆனால் விநாயகர் பெருமான அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க, விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்துக்காக செய்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் வந்து அணிஞ்சிருக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம்தான். ஸோ நீங்களும் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே விநாயகர் பெருமானுக்கு உரிய அற்புதமான மந்திரமான ஓம் கண் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்ன கிரகநிலைகளுடைய மாற்றங்களை வந்து மகரம் ராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய 9வது மாதமாக இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய முதல் சிறப்பான ஒரு நாளே விநாயகர் சதுர்த்தி தாங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது எவ்வளவு சிறப்பானது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ மகரம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தான் மகரம் ராசி. ஸோ இந்த மகரம் ராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வெட்டு 1 துண்டு 2 அப்படின்ற மாதிரி தான் வாழ்வாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் நேர்கோட்டில் வந்து பயணிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே தனித்தன்மையோடு வந்து காணப்படுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அதே ஆர்வத்தோட என்னென்ன பலன்கள் எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சனி பகவான் ரொம்ப ரொம்ப பலமாக வந்து இருக்க போகிறாரு. ஸோ சனி உங்களுடைய ராசி அதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிர பகவானோ பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ பல வழிகளில் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனைகள் எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வேதனைகள், சோதனைகள் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்னா அது இதுதான். ஸோ இந்த டைமில் மகரம் ராசி அன்பர்களே நல்ல ஒரு மாற்றத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கூட நல்ல ஒரு வலிமையானது பெறும். இது வரைக்கும் அதில் ஏதாவது பாதிப்புகள் எல்லாம் இருந்துக்கு அப்படின்னா கூட அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் நீங்கள் கவனமாக போயிட்டு வரணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் அரசாங்க காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது ஏதாவது தடைகள் எல்லாம் இருக்குது, அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது நடக்கணும், அதை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பல காலமாக அது தடைப்பட்டுருக்கு அப்படின்னா அந்த காரியங்களில் இருக்கக்கூடிய தடை எல்லாமே இப்போ வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடும். ஸோ புத்தி சாதுரியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதனால் அறிவாற்றல் அதிகரிக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கூடவே தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், நல்ல வியாபாரத்தை வந்து நடத்தி கொடுப்பாரு, வருமானம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல உயர்வுகளை எல்லாம் உண்டாக்கி கொடுப்பாரு. அதே போல தாங்க உங்களுடைய பணியாளர்கள் மூலமாக கூட நிறைய காரியங்களானது உங்களுக்கு அனுகூலமாகவே செய்து முடிக்கப்படும். அனுபவபூர்வமான அறிவு இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கை கொடுக்கும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களா, எளிதாக உங்களுடைய பணிகளை எல்லாம் நீங்கள் செஞ்சு முடித்து அசத்தலாக வந்து எல்லா வேலைகளையும் செய்வீங்க.
செயல்திறனானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மேலும் இந்த நேரம் உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் நீங்கள் செய்து முடித்து அதற்குரிய வெகுமதிகளாக இருக்கக்கூடிய பாராட்டுக்களை எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை தான் மகரம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து சந்திக்க போறீங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ஒரு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது உங்களை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக வந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படித்தான் இருக்கும். மேலும் இதனால் கூட உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஆனால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. கணவன் மற்றும் மனைவி இவங்க இடையே எடுக்கும் பொழுது தான் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவரை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்ல ஒரு பலன் இருக்கும். ஸோ விட்டு கொடுத்ததுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த கவலை இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன விஷயமெல்லாம் தேவை, எதிர்காலத்தில் அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும், அதற்குரிய பணிகள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் இப்போலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. குறிப்பாக மகரம் ராசியுடைய பெண்களுக்கு புத்தி சாதுரியமானது அதிகரிக்குங்க. பயணங்களின் பொழுது மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய பொருட்களை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே திடீர் கோபங்களானது ஏற்படலாம். ஸோ அந்த கோபத்தை எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் நிதானமாக இருக்கிறது இனிமேல் நல்லதுங்க. புத்தி சாதுரியத்தின் காரணமாக எதையுமே நீங்கள் வந்து சமாளிச்சிடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் தள்ளி போடாமல் உடனடியாக வந்து செய்து முடித்து அதற்குரிய பலன்களை வந்து பார்க்கறது ரொம்பவே நல்லது. தெளிவான சிந்தனையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்து சமாளிச்சிடலாம். மேலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே கூட அதை செய்யறதுக்கு முன்னாடி தகுந்த ஆலோசனைகளை எல்லாம் கேட்டுக்கோங்க. உங்களால் அதுக்குரிய தகுந்த முடிவுகள் எடுக்க முடியலன்னா அனுபவம் வாய்ந்தவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி வந்து பார்க்க முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, சாதுரியமான உங்களது செயலானது எல்லாருக்குமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். நிறைய அந்தஸ்து மிக்கவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய நட்பு கிடைக்கும். இதனால் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு கௌரவமானது இப்போ வந்து இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. புதிய புதிய தொடர்புகளை எல்லாமே நல்ல ஒரு மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய புதிய நபர்களுடைய அறிமுகமும் இருக்கும். இதனால் நிறைய நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஆசிரியர்களுடைய இருக்கக்கூடிய உறவு உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். ஸோ பெற்றோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கல்வியில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து ஏற்படாது.
இருந்தாலுமே கூட இது போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாகவே நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக ஒரு பரிகாரத்தையும் வந்து செய்துக்கணும். பரிகாரமாக சனிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வலம் வருவது ரொம்பவே நல்லது. கூடவே பெருமாள் ஆலயங்களில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் தேய்பிறையில் செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 2, 3, 4, 29 மற்றும் 30 ஆகிய தினங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும். முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காமலும் வண்டி வாகன பயணங்களை தவிர்ப்பதும் ரொம்பவே சிறப்பானது. பதிவின் மூலமாக மகரம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.